வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளுக்கு நாள் களம் மாறிட்டு இருக்குது. தொடர்ந்து 400 300ன்னு சொல்லிட்டு இப்போ 200 கீழே போயிட்டாங்க. குறிப்பாக ஒரு 3 சம்பவங்கள் மிக முக்கியமான சம்பவங்கள். ஓட்டு பெட்டியை மாற்ற போகிறாங்க, அதற்கெல்லாம் ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு mamta பானர்ஜி சொல்லி எல்லாரும் சேர்ந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறெல்லாம் சேர்ந்து தேர்தல் கமிஷன்ட்ட முறையிடணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து உச்சநீதிமன்றம் போனாலும் போவாங்க. ஏன்னா அதற்கு அவர்கள் சொல்கிற வலுவான காரணங்கள் உச்சநீதிமன்றத்தில் எடுபடும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒன்று. ரெண்டாவது, நேற்றைய பிரச்சாரத்தில் நம்ம இவர் tejaswiyadav modi அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோ போட்டு காட்டி அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அவர் என்ன பேசினார், போன தடவை 10 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வரும்போது என்ன சொன்னாரோ அதை 10 வருஷத்துக்கு அப்புறமும் இதுவரை நிறைவேற்றப்படலை. ஏகப்பட்ட விலையாயிடுச்சு, எல்லாரும் சிலிண்டரை பார்த்து கும்பிட்டுட்டு போங்கன்னெலாம் சொன்னார் அப்படின்னு அவர் போட்ட அந்த ஆடியோ வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தந்திருக்கு. ரெண்டு. மூன்றாவது விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில் bjp, அதாவது வந்து 2 எருமை இருந்தால் ஒரு எருமையை காங்கிரஸ் கொடுத்துருவாங்க, காங்கிரஸை நம்ப மாட்டோம், ரிட்டர்னில் கொடுங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi கேட்குறாரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, ரிட்டர்னில் எப்படி கொடுக்க முடியும்? <laughs> நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அதாவது என்ன, பண்ணவே முடியாத விஷயத்த சொல்கிறது. அதை ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா, ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து காசே கொடுக்காம எடுத்துகிட்டு போங்க, சாப்பிட்டு வந்து காசு கொடுங்கம்பாங்க. அது எப்படி ஒத்துக்குவாங்க? அது சும்மா பேச்சுக்கு சொல்ல வேண்டியதுதான். அந்த மாதிரி பேசுகிறது இவர். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா, ப. சிதம்பரம் அவருக்கு கொடுத்த அறிக்கை 1951 முதல்ல இடஒதுக்கீடை கொண்டு வந்ததே நாங்கள் தான், 27% இடஒதுக்கீடை கொடுத்ததே நாங்கள் தான் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம். இன்னொன்று, மாணவர்களை போராட்ட வேணும்னே போராட தூண்டுறாரு modi. ஏன்னா இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு, ஏன்னா அவர் ஓபிசிக்கு மேட்டருக்கு பதில் சொல்ல முடியல, அதனால இதை கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லா பக்கத்திலிருந்தும் ஒரு பெரிய அதிர்ச்சி தரும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல. அங்கே கர்நாடகத்தில் சிமோகா தொகுதியில் ஈஸ்வரப்பா அவர் வந்து bjp candidate எடுத்து நிற்கிறாரு. எடியூரப்பா பையனை சிவராஜ்குமார் அவங்க மனைவி வந்து புனிதா, அவங்க வந்து காங்கிரஸ் சார்பில் நிற்கிறாங்க. சரி, எடியூரப்பா பையன் யோகேந்திரா ஜெயிச்சிருவார்னு பார்த்தா ஈஸ்வரப்பா கிட்ட எல்லா பிஜேபிக்காரங்களும் போயிட்டாங்க, முகவர்கள்லாம் இப்போ ஆளே இல்லாமல் இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் ஏற்கனவே கேசட்டு வேறு. இப்படிப்பட்ட நிலைமையில் பல அட்டாக்கை பாவம் modi அமித்ஷா ஒரே நேரத்தில் சமாளிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க, கணக்கெல்லாம் புட்டுக்குச்சி அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொன்றை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஓட்டிங் மிஷினை பற்றி தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாலும் இன்றைக்கி mamta பானர்ஜி சொன்ன குற்றச்சாட்டு எதையுமே பத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. இன்றைக்கி mamta பானர்ஜி என்ன கேட்குறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் டிஜிட்டல்னு சொல்கிறீங்களே, உச்சநீதிமன்றத்தில் போய் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களை மாதிரி ஒரு ஆளே இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க. முதல் நாள் வந்து தமிழ்நாட்டிலே தெரியும், முதல் நாள் வந்து 76ன்னாங்க, அப்புறம் 66ன்னாங்க, என்னங்க ஒன்றுமே புரியல, 1 லட்சம் ஓட்டு வர காணும்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இப்படி திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓட்டுப்பதிவு லிஸ்ட்டை தேர்தல் ஆணையம் வெளியிடுறாங்க. அதுவும் முதல் கட்ட தேர்தல், ரெண்டாம் கட்ட தேர்தல், அதை வந்து அதிகாரப்பூர்வமாக நேற்று முந்தா நாள் தான் அறிவிக்கிறாங்க. அதுவும் சீதாராம் யெச்சூரி, பரதன் இவங்கெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் முதல் ஃபேஸில் இவ்வளவு, ரெண்டாவது ஃபேஸில் இவ்வளோங்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதி வாரியாக இதுவரை அறிவிக்கவில்லை. அது ஏன்? முதல்ல அறிவித்ததை விட 5% அதிகமாக இப்போ வந்து சொல்கிறீங்களே, அதுக்கு காரணம் என்ன? இப்போ வந்து இதுக்கு பதில் சொல்லணும். கரெக்டு தான். தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டன்ட் அமைப்புங்கிறீங்க, பக்காவாக பண்ணுறங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஓட்டுப்படிலாம் மாற்றுறாங்க bjp அப்படின்ட்டாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. நைட்லாம் வந்து மாற்றுற மாதிரி தெரியுது, நீங்கள்லாம் ரொம்ப கண்காணிப்பாக இருக்கணும். அது என்னென்னா, இந்த ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. ஓட்டிங் மிஷினில் bjp ஏதோ பண்ணுதுப்பா, வட மாவட்டத்தில் ஃபுல்லாக bjp ஏதோ பண்ணி ஜெயிக்குதுப்பா அப்படின்னு ஒரு பெரிய இமேஜ் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கி mamta பானர்ஜியுடைய பேச்சு நீங்கள் அறிவுபூர்வம் அதெல்லாம் சொன்னாலும் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த சுவிட்சை அழுத்தணும், எரியும், டக்குன்னு ஒன்று வரும், அதை பார்த்து போடுங்க. எத்தனை பேர்கிட்ட அதை காமிக்கிறாங்க? விவிபேட் எத்தனை பேர்கிட்ட காமிக்கிறாங்க? அப்படிப்பட்ட சூழல் மக்கள்கிட்ட ஐயோ அப்போ bjp உண்மையிலேயே இப்படி தான் ஜெயிக்குதா, இங்கே கூட அப்படி தான் நினைக்கிறோம், அங்கேயும் அப்படி தான் நினைக்கிறோம். அப்போ என்னென்னா 5%னு சொல்கிறாங்க. அப்போ இன்னும் சொல்கிறாங்க 5%, ஆனால் நீங்கள் எல்லாருமே ஓட்டு போடுங்க, 5 இல்லை bjpக்கு அதிகமாக 50% போல, அதனால ஈஸியாக காலி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை. mamta பானர்ஜியோடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க bjp. அங்கே நீங்கள் கேட்டோம், மகிமா மைதா அவங்க தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா bjp ஓட விட்றாங்களாம், அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மேற்கு வங்காளத்தில் யாருமே எதிர்பார்க்காத ரிசல்ட் வரப்போகுது பாருங்க. mamta பானர்ஜி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அபிஷேக் பானர்ஜி ஸ்கெட்சு போட்டு ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு இருக்காரு. அந்த கோச் ஃபேக்ட்ரியிலலாம் அடித்து விரட்டுறாங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் bjpயும் சும்மா இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஆனந்த போஸ் கவர்னர் அவர் வச்சு ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அமித்ஷா போய் அவர் ஒரு பக்கம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மேற்கு வங்காளத்தை பிடிச்சிடணும் அப்படின்னு bjp ரொம்ப இறங்கி வேலை பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை mamtaவுடைய இந்த வார்த்தை எல்லாராலும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வார்த்தை. இன்னும் குறிப்பாக இந்த வார்த்தை இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பர்சன்டேஜ் மாற்றுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போனால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக தரவுகள் அனுப்பி கேட்கும். நீங்கள் தானேங்க சொன்னீங்க டிஜிட்டல் என்னங்க இப்படி ஆச்சுன்னு கேட்குமா கேட்காதா? அப்போ பெரிய பிரச்சனை வரும். நாளைக்கு இதை வச்சு ஓட்டு இது நம்ப முடியல, விவிபேடை என்னங்க அப்படின்னு சொல்லி இது அது மேட்ச் ஆகலைன்னா என்ன ஆகும்? அதனால் இந்த தடவை அப்படி ஒரு வேளை இந்த ஓட்டிங் மிஷினில் ஃப்ராட் பண்ணுறது இதெல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இந்த தடவை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, பெரும்பாலும் இன்றைக்கி எல்லாத்துலேயும் ஒரு அவர்ஷன் வந்ததுனால ஏகப்பட்ட பேர் இதில் இருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் இந்த ஓட்டிங் மிஷினில் வந்து மாற்றுவாங்களா இல்லையாங்கிற சந்தேகம் இல்லை. என்ன நம்ப வேண்டியிருக்குதுன்னா, இப்போ நான் சொல்ல முடியாது, இங்கேருந்து வீடியோ கால் கூட என்னென்னமோ வந்துருச்சு. அப்படிங்கும்போது ஒரு சிப்பை பொருத்திடுவாங்க. அது அன்னைக்கு கரெக்டாக என்னைக்கு அது ஓப்பன் ஆகுதோ, அதாவது வந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்குது, நம்ம ஓட்டு போடுறோம், அப்போல்லாம் கரெக்டாக இப்போ வந்து காங்கிரஸ் கோட்டு போட்டிங்கன்னா காங்கிரஸ்லேயே தான் இருக்கும். ஆனால் உள்ளே ஒரு சிப் இருக்கும், அதில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருவாங்க. என்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு வருதோ அன்னைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே தப்பாக போயிடும். குஜராத்தில் அப்படி தான் பண்ணுறாங்க, ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில், ஹரியானா சொல்லிக்கிட்டே போகலாம். போனதில் அப்படி எல்லாம் எல்லாம் எல்லாம். அப்போ உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்க தமிழ்நாட்டிலாம் விட்டாங்க. அதில் சில தொகுதி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பையன் அந்த தொகுதியெல்லாம் ஜெயிக்க வச்சாங்க. இது பண்ண முடியுமானா ஓட்டிங் மிஷினில் நுணுக்கமாக இன்றைக்கி டெக்னாலஜியில் எல்லாம் பண்ண முடியும். ஆனால் நமக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளோ பெரிய இந்திய நாட்டில் இவ்வளோ பேர் பண்ணுறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ்காரங்களும் இருப்பாங்க, திமுககாரங்களாம் அந்த ஓட்டிங் மிஷினை கையாளுறாங்க. அப்படிங்கும்போது அப்படி ஃப்ராட் பண்ணிட முடியுமா அப்படின்னா, ஏங்க மேனுஃபேக்சரில் வச்சுட்டா நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. நம்ம இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. பழைய வாக்கு சீட்டு முறைக்கு தான் மாறணும், அதை வந்து உள்ளே பூந்து குத்திடுறாங்கன்னு வேற modi அவர்கள் சொல்கிறாரு. நம்ம ஒன்றும் புரியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அடுத்த திருப்பம் 2 எருமை மாடுல ஒரு எருமை மாடை காங்கிரஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்கன்னா, முதல் டைலாக்கு இந்துக்கள்கிட்ட பணத்தெல்லாம் எடுத்து முஸ்லீம்கிட்ட கொடுப்பாங்க. அது எப்படி கொடுக்க முடியும்னு தெரில. 80 கோடி முஸ்லீம் இந்துக்கள், 80-90 கோடி இந்துக்கள் இருக்காங்க, 20 கோடி தான் முஸ்லீம்கள் இருக்காங்க. அது எப்படி கொடுக்க முடியும்? 20 கோடிக்கு எப்படி கொடுக்க முடியும் நமக்கு தெரியல. இன்னொன்று ஒன்றுமே புரியாது. ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு என்ன பேசுறதுன்னு அந்த வார்த்தையை சொல்ல. ஏன்னா 20 கோடி பேர் ஓட்டு போடணுங்கிறதுக்காக 80 கோடி பேர் ஓட்டை யாராவது வீண் பண்ணுவாங்களா? அப்படி ஒரு முட்டாளங்க காங்கிரஸ். அப்படின்னா காங்கிரஸ் வரவே வராதங்க. 20 கோடி இருக்க 80 கோடியில் சொத்து பிடிங்கி 20 கோடி கொடுத்துட்டா எப்படிங்க? இப்போ 20 கோடி தானே ஓட்டு போடுவோம், 80 கோடி நீங்கள் தானே ஜெயிப்பீங்க. இது பேசிக்காக ஒரு நாலேஜ் வேணாம் இப்படியா பேசுறது? அப்போ என்னன்னா தான் பேசுனா எதை வேணால் மக்கள் கேட்பாங்க. மறுபடியும் சொல்கிறோம், ஹிட்லர், முசோலினி எல்லாரும் இதான் பண்ணாங்க. தான் தான் கடைசியாக ஹிட்லர் என்ன பண்ணார்? சோவியத் யூனியன் மேல் படையெடுக்க போகும்போது அமெரிக்காவை கூப்பிட்டுருக்கலாம், அவர் உதவிக்கு வர ரெடியாக இருந்தாங்க. தேவையில்லாமல் ஜெர்மன் படையை இறக்கி விட்டு கடைசியாக எந்த மாதிரி ஆனார் அவர் உங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து தாங்கிற அகங்க எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த வரலாறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ரொம்ப அதிகாரத்தில் உயரத்தில் இருக்கவங்க அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா modi கண்ணில் ஒரு பயம் தெரியுது பார்த்தீங்களா? ஆளே ரொம்ப நல்லா பல பல பலன்னு ஆள் சூப்பராக இருப்பார், என்னன்னு தெரில, ஆள் ஒரு மாதிரியாக இருக்கார். வர வர கொஞ்சம் கவலை ஆயிடுச்சா என்னன்னு தெரில, இல்லை டயட்டில் இருக்காரா தெரில, ஆளே ஒரு மாதிரி இருக்கார். ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக வருது. இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் வந்து நிறைய இடத்துல நிற்கல, இதெல்லாம் உங்களுக்கு ஏங்க முதலே தெரியாதா? நிறைய இடத்துல இருக்கல, மெஜாரிட்டி வராதும். அப்புறம் ஒரு எப்பயுமேங்க நான் தோத்துட்டேன்னு சொல்லக்கூடாது. நான் 400, நான் 400, நான் 400 அதே தான். ஆனால் என்னென்னா என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்க பயம் வெளியில் வந்துடும். ஏதோ ஒரு இடத்துல வார்த்தை நீங்கள் கோவமே படக்கூடாது, சாந்தமாக இருங்கள்னு யோகா கிளாஸ்லாம் போவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுடைய கோபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது மாறாது ஐயா, மாறாது. மனமும் குணமும் மாறாது. அதையும் தாண்டி உள்ளத்தில் இருப்பது தான் உதடுகளில் வரும். இது இயற்கை. அப்படிப்பட்ட சொல்லி நீங்கள் பொதுக்கூட்டத்தில் என்னதான் நீ எழுதி எழுதி வச்சு பேசினாலும் வந்துடும் வார்த்தை. இப்போ என்ன வருது வார்த்தை? அவங்க வந்தால் ஒவ்வொரு இயற்கும் ஒவ்வொரு பிரதமர். பரவாயில்ல வந்துட்டு போட்டோம். நீங்கள் 10 வருஷம் என்ன கிழிச்சிங்க, ஒரே ஆள் தான் இருந்தீங்க, பெஞ்சை தேய்ச்சிட்டு ஒன்றுமே பண்ணல. இன்னொன்று மக்களை ரோட்டில் தான் விட்டீங்க. வருஷத்துக்கு ஒருத்தர் வரட்டுமே. ஏன் தேவகவுடா, குஜரால் எல்லாம் ஆண்டாங்கல்ல, என்ன கெட்டு போச்சு, நாடு என்ன மோசமாக போயிடுச்சா, சந்திரசேகர் ஆண்டார், சொல்லிக்கிட்டே போகலாமே. அவங்க ஆட்சியை விட உங்கள் ஆட்சி ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு தான் நம்ம மக்கள் பேசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ரிட்டர்னில் எழுதி கொடுங்கிறார். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதெல்லாம் இது இது வந்து அது பேசுறது என்ன வேணால் பேசக்கூடாதுங்க. சும்மா பொதுக்கூட்டத்தில் மற்ற ஒரு எப்படி சொல்கிறதுனா சும்மா ஒரு பேச்சாளர் இருப்பார்ல, அவர் மாதிரி பிகினிங்கர் மாதிரி பேசுகிறாரு. நீங்கள் வந்து எழுதி கொடுங்க. யார்கிட்ட எழுதி கொடுக்கணும் சொல்லுங்கள்? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன். அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறதே நீங்கள் தான். 370 ஆர்டிகளை ஏன் பண்ணீங்க? அது கேட்கு. அப்புறம் வந்து உச்சநீதிமன்ற நீதியரசரும் வந்து தேர்தல் ஆணையர் நியமனத்தில் இருக்கணுங்கிறத மாற்றுறது யார்? நீங்கள் தானே ஏன் மாற்றுனீங்க?
அப்போ திடீர்னு அதாவது என்னென்னா மக்களுக்கு நல்லா ஒன்று தெரியுது, எதுவும் மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, விலைவாசி கிலவாசி வேலையின்மை எதுவும் சேர்ந்துடக்கூடாது. அதனால் முஸ்லீம்னு ஒரு நாள் பேசுறது, ஏங்க 2 எருமை மாடு ஒரு எருமை மாடு கொடுத்து வேற ஆளுக்கு கொடுக்குற நம்ப முடியுதானா? ஒன்றே ஒன்றுங்க, 2 எருமை மாடு ஒரு எருமை மாடு முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லாம விட்டார். அது ஒன்று தான். அது ஏன் சொல்லாம விட்டாருன்னு தெரியல. அது வந்து இது பண்ணல. அது திடீர்னு இன்னொன்று, பாகிஸ்தானுடைய முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் வந்து rahul காந்தி நல்லா பேசுகிறாரு, வைரலாக அவர் பேச்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இங்கேருந்து bjp பார்த்தீங்களா நான் சொல்லிட்டேன்ல, என்ன காங்கிரஸ் கையில் நீங்கள் வந்து ஆட்சியை கொடுத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, காங்கிரஸ் ஹாத் ஹை பாகிஸ்தான்கே ஏதோ ஒன்று ஹாத் ஹை அப்படின்னு ஹிந்தியில். இது வந்து என்னென்னா இதெல்லாம் வந்து ஏங்க அவர் ஒரு இன்னொன்று இது போயிட்டு இருக்கும்போது இன்னொரு வீடியோ, அதாவது காங்கிரஸுக்கு ஜெயிக்கணுன்ட்டு பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் வந்து ஆசைப்படுறாரு, ரைட்டு. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு எதிராக யூஎஸில் வந்து அசம்பிளியில் நம்ம மன்மோகன் சிங் ஐயா பேசிய பேச்சு, டெரரிஸ்ட்டை ஒழிக்கலைன்னா ஒரு வழி பண்ணிடுவோன்னு சொன்ன பேச்சு, அடுத்த நாள் பாகிஸ்தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போய் பார்க்காதது, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுற வரைக்கும் வரமாட்டேன்னு சொன்னதெல்லாம் ஏற்கனவே ஒளிநாடாலாம் இருக்குல்ல. காங்கிரஸ் பண்ணது, காங்கிரஸ் காலத்துல தான் பாகிஸ்தான் கூட இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததா? சீனா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததா? எல்லா ஏங்க நீங்கள் ஒருத்தர் தான் அறிவாளி. நேருவிலேருந்து இந்திரா காந்தி அம்மையார்லேருந்து குஜராலு, தேவகவுடா, நரசிம்மராவ், வாஜ்பாய் இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. பொக்ரைன் விதிக்கும் போது அந்த அணு வீசும்போது காங்கிரஸ் எந்த மாதிரியான குற்றச்சாட்டை தான் வச்சாங்களா? எல்லா இப்போ நல்லா தானே இருந்தோம், ஏன் இப்போ நீங்கள் மட்டும் ஒரு இதை ஒரு பிராண்ட் பண்ணுறீங்க? நீங்களால் தான், உங்களால் தான், உங்களால் தான். அதாவது என்னென்னா, இந்த உலகத்திலேயே ஒரு இடத்துல வந்து சந்திரயான் போய் நிற்கிது, அது உலகத்துக்கே பொதுவான இடம், அதுக்கே சக்தியின் பேர் வச்சு அறிவாளி இவர். இவர்கிட்ட நம்ம என்ன பதில் எதிர்பார்க்குறதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ரவி அவர்கள் புதுசாக ஒரு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, குஜராத் தான் இந்தியாவிலேயே வந்து இது தொழில் வளர்த்தினால் பணம் கொடுக்குற இடமா தமிழ்நாட்டில் இருக்குது, இருந்தாலும் குஜராத் தான். குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுத மாட்டாங்களாம், அவர் ஏதோ உழைக்கிறாங்க என்னென்னமோ சொல்கிறார், என்ன ஆச்சுன்னே தெரியல, அவர் ஏதோ பேசுகிறார். மறுபடியும் லைனுக்கு வந்துட்டார், ஃபார்முக்கு வந்துட்டார் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, ஃபார்முக்கு வந்துட்டார். என்ன ஒன்று, ஜூன் 4 மேலே, அதாவது இவங்க சொல்கிற மாதிரி திமுக சொல்கிற ஜூன் 4 மேலே வந்து இந்தியா கூட்டணி வரப்போது, ஜூன் 4 அன்னைக்குமே பெட்டி கட்டிட்டு ஊருக்கு போயிடுவாருங்க. அவர் அவங்க வீடு கட்டிட்டு இருக்காரு, டெல்லிக்கு போய் செட்டில் ஆயிடுவார். இன்னும் 2 மாதம் கொஞ்சம் பொழுது போகணும், கொஞ்சம் பேச சொல்லுங்கள். ஏன்னா ஒரு மாதம் மக்களுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகணும்ல. அதனால் ஆளுநர் ரவி இன்னும் நிறையா அவருடைய படித்த கருத்துக்கள்லாம் சொன்னார்னா, நம்ம அண்ணாமலை எல்லாம் சொன்னாங்கன்னா ரொம்ப சூப்பர். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் modi அவர்கள் எரும மாட்டை தூக்கி கொடுத்துருவாங்க, பணத்தை தூக்கி கொடுப்பாங்க, நகையை தூக்கி கொடுப்பாங்க. இதையே பேசிட்டு இருந்தீங்கன்னா 10 வருஷம் அவங்க முடிஞ்சு போச்சாச்சு. இப்போ இதெல்லாம் பேசினா எடுபடுமா? திடீர்னு பாகிஸ்தானுங்கிறீங்க, சீனாவை பற்றி ஆனால் பேச மாட்டீங்க. தொடர்ந்து நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி மேற்கு வங்காளத்தில் mamta பானர்ஜி அடிக்கிறாங்க, இந்த பக்கம் உங்கள் சொந்த கட்சிக்காரங்களே அடிக்கிறாங்க. சிமோகா தொகுதியில் கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாருடைய மனைவி புனிதா காங்கிரஸில் நிற்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடியூரப்பா பையன் யோகேந்திரா bjp. இவ்வளோ முன்னாள் bjp முன்னாள் துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா நிற்கிறார். ஈஸ்வரப்பாக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய bjp-காரெல்லாம் போயிட்டாங்க. ஆளே இல்லை, இப்போ ஆளே இல்லாத கடைக்கு எப்படி ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க. ஏற்கனவே அந்த கேசட்டு வேறு, நீங்கள் தான் தப்பி போக காரணம்னு வேறு சொல்லிட்டாங்க. அந்த வீடியோ வேறு பெரிய இருக்குது, கொண்டு வர 7 நாள் வேறு டைம் கேட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கும்போது எங்கே மெஜாரிட்டி வரும் சொல்லுங்கள்? மெஜாரிட்டி விடுங்க, எங்கே 200 சீட்டு வரும்? நம்ம கணக்கெல்லாம் பார்த்தா கடைசியாக 45-50 சீட்டில் சுருட்டிடுவார் போலக்குதே modi. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்கள பார்த்து சொன்னீங்க, உங்களுக்கே அந்த பிரச்சனை திரும்பும் போலக்குதே. தொடர்ந்து நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்தியா சந்திக்கும். வழக்கமான தேர்தல் இல்லைன்னு modi சொல்கிறார். உண்மையிலே வழக்கமான தேர்தல் இல்லை. ஏன்னா வழக்கமான தேர்தல்னா இப்போ காங்கிரஸ் சொன்னாங்கல்ல, போன தடவை காங்கிரஸ் ரொம்ப கம்மி ஓட்டில் ஜெயிச்சாங்கன்னு, மொத்தம் எல்லா எதிர்கட்சியே சேர்ந்து 100 தான் இருந்தாங்கன்னு. இந்த தடவை bjp மொத்தமாக சேர்ந்து 50க்கு கீழே வரும் அப்படின்னு நிலைமை போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.